Good morning. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையில் ப்ரேயர் முடிச்சுட்டு அப்படி வாக்கிங் நடக்க ஆரம்பிச்சுட்டோம். நடங்க, நலம் பெறுவோம். இன்னைக்கு என்ன தலைப்பில் பேசலான்னு பார்த்தேன். அஹ், கடன்றத காரியத்தை பேசலாம். கடன் பாருங்களேன், வாங்கும்போது ஆசையாக இருக்கும். அஹ், அதே நேரத்தில் பார்த்துக்கலாம், எவ்வளோ கடன் வாங்கினாலும் கொடுத்துருவோம்ன்ற ஒரு தைரியம் இருக்கும், தெம்பாக இருக்கும். ஆனால் கொடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கொடுக்கவே முடியாது. சிலர்லாம் கடனில் சிக்கி அதில் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க. கடன் பிரச்சனை என்ன படுத்தும்னா, சிலரை போய் மறைய வைக்கும், சிலரை அஹ், ஊரை விட்டு ஓட வைக்கும், சிலரை அஹ், தற்கொலையே பண்ற அளவுக்கு கடன் அழிச்சிரும். அஹ், கடன் ஏன் வந்துச்சுன்னு யோசிக்க மாட்டோம். கடன் எப்படி வரும்னா, கடன் பிரச்சனை அஹ், விரலுக்கு ஏத்த வீக்கம்னு சொல்லுவோம்ல, வரவுக்கு மிஞ்சி செலவு, ஆடம்பரமான செலவு, தேவையில்லாத செலவு, அஹ், அதனால தான் கடனே வருது. அஹ், கடன் கொடுத்தவங்கள நம்ம யோசிக்க மாட்டோம். கடன் கொடுத்தாங்களே உதவிக்காக, ஆஹ் அதை நம்ம யோசிக்கிறது இல்லை. ஆனால் கேட்குறாங்களே ரொம்ப கஷ்டமா இருக்கும். கடன் கொடுத்துட்டு அவங்க வாங்கி பிரச்சனை பண்றாங்க பாருங்க, என்னென்னலாம் சொல்லுவாங்க. ஏன் தூக்கிட்டா ஓடுற போற, ஏன் அதை என்ன தின்னுடவா போற, ஆ பணத்தை திரும்பி நான் தரமாட்டேன், எதுக்காக இன்னுமா உனக்கு நான் கொடுக்கல, இன்னும் ஞாபகம் வச்சுக்கிறியா, அடுத்து ஏற்கனவே நான் கொடுத்துட்டா மாதிரி இருக்கு, ஆ, ஒரு தடவை கேட்கற மாட்டியா, ஆயிரம் தடவை கேட்ப, நான் என்ன ஏமாத்திட்டா ஓட்டிட்ட போறேன், அப்படி பல தேதியை சொல்லுவாங்க, பல நாளை சொல்லுவாங்க, பல மாசத்தை சொல்லுவாங்க. ஆ, உன்னை இப்போ பணத்தை என்ன எடுத்து நான் என்ன பண்ண போறேன்லாம் கேட்பாங்க. ஆ, அதனால பல கேள்விகள் வரும். இப்போ விட்டு கொடுத்தா என்ன, உனக்கு பணமா இல்லை, எவ்வளோ வச்சிருக்கிறல்ல, எவ்வளோ வட்டி பணம் கொடுத்துட்டல்ல, ஏன்லாம் கேட்பாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், அவங்க கொடுத்த அந்த உதவியை நினச்சி thanks சொல்லிட்டு இனி கடனே வாங்காம அதை கொடுத்து முடிச்சுட்டு இருக்கணும். பைபிள் வசனம் சொல்லுது, உபாகமம் இருபத்தி எட்டு பன்னெண்டுல, ஏற்ற காலத்துல உன் தேசத்துல மழை பெய்யும், ஆஹ் உன்னுடைய களஞ்சியங்களை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. பொக்கிஷ சாலையை சிறப்பு. அது மாத்திரமல்ல, நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். அந்த ஆசீர்வாதத்தை சொல்லி இன்னைக்கு உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். விடைபெறுகிறேன். பபாய்.